அமெரிக்கால இருந்து ஒரு டாக்குமெண்ட் ஒன்று, ஒரு ஆவணம் ஒன்று கசிஞ்சிருக்குது, ரகசியமாக கசிஞ்சிருக்குது. அதில் சொல்லப்பட்டிருக்கிற விவரங்களை கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தலை சுத்தும். இந்த உலகத்தையே வந்து மாற்றி அமைக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில பார்க்க போறோம். அதே நேரம் பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இருக்கார் தானே, அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற புள்ளிகள், அவருடைய செயல்பாடுகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிற புள்ளிகள் வந்து யூகேல பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது, அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. எனவே இந்த இரண்டு விடயங்களையும் தொகுத்து இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். அமெரிக்கால வந்து என்எஸ்எஸ் என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. என்எஸ்எஸ் என்று சொல்லி, அதாவது தேசிய கொள்கை வகுப்பு நிலையம் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். அவர்கள் வந்து சில பல கொள்கைகளை வகுத்து சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எழுதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதன்படி செய்யணும், இன்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யணும் என்று சொல்லி. அப்ப அதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை வந்து நாங்கள் மூன்று பிரிவாக பிரிக்கலாம். நிறைய விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமான மூன்று விஷயங்களை பார்ப்போம். அதுல முதலாவது, ஐரோப்பிய ஒன்றியம் இருக்குத்தானே, ஐரோப்பிய ஒன்றியத்தை வந்து பிரிக்கணும் என்று சொல்லி, ஐரோப்பிய ஒன்றியத்தை பிரிக்கணும் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஆலோசனை ஆண்டு கேட்டீங்கன்னு சொன்னா, ஓம், அதுதான் உண்மை. இப்ப எங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னதான் அமெரிக்க ஜனாதிபதி உலகத்துல அதிக வல்லமை உள்ள ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலுமே கூட எல்லா முடிவுகளையும் வந்து அமெரிக்க ஜனாதிபதி எடுக்கிறேல, ஜனாதிபதியாக அவர் எடுக்கிறேல. அமெரிக்கால வந்து அந்த கொள்கை வகுப்பு நிறுவனங்கள் இருக்குன்னு தானே, அதாவது உள்நாட்டு கொள்கை வெளிநாட்டு கொள்கை எல்லாத்தையும் வகுக்கிறதுக்குரிய ஆட்கள் இருப்பினம் தானே. அவையல் வந்து அந்த கொள்கைகளை வந்து வகுத்து கொடுப்பினம், இப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லி அதை வந்து அமெரிக்க ஜனாதிபதி வந்து நிறைவேற்றணும். இப்ப வெளிப்படையாக எங்களுக்கு பார்த்தா அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி எடுத்த முடிவு மாதிரி இருக்கும். இப்ப அமெரிக்கா வந்து ஒரு நாட்டுக்கு எதிராக சண்டைக்கு போகுதுன்னு சொன்னா, ஓஹோ இது அமெரிக்க ஜனாதிபதி எடுத்த முடிவு என்று சொல்லி நாங்கள் ஜனாதிபதியை ஒன்றில் திட்டுவோம் அல்லது பாராட்டுவோம், இன்னும் செய்வோம். ஆனா உண்மையை சொல்ல போனா அந்த முடிவை வந்து அவர் எடுக்கிறீல்ல. ஒன்றில் அமெரிக்காவினுடைய புலனாய்வு அமைப்புகள், மற்றது வந்து இந்த கொள்கை வகுப்பு நிலையங்கள் என்எஸ்எஸ் மாதிரியான அமைப்புகள் எடுக்கிற முடிவைத்தான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வந்து நடைமுறைப்படுத்துவார். இப்ப வந்து அமெரிக்க ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த டாக்குமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பரிந்துரைகள் சொல்லப்பட்டிருக்குது, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி. அதுல முக்கியமானதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தை வந்து பிரிக்கிறது. அதாவது ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஒன்றியத்தை வந்து முற்றுமுழுதாக பிரிக்கிறது அப்படி இல்லை. இப்ப இருக்கிற ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து நான்கு நாடுகளை வந்து பிரிச்செடுக்கணும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேலையை வந்து உடனடியாக ஆரம்பிங்கன்னு சொல்லி. அந்த நான்கு நாடுகளும் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா Italy, Hungary, Poland, Austria. Italy, Hungary, Poland, Austria. எதுக்காக இந்த நான்கு நாடுகளையும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிக்கணும் என்று கேட்டீங்கன்னா அதுக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரணம் தான் மிக மிக முக்கியமானது. என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? ஐரோப்பா வந்து ஐரோப்பாவாகவே இல்லை. ஐரோப்பா வந்து தன்னுடைய அடையாளத்தை வந்து இழந்து கொண்டு வருது.
ஐரோப்பாக்கு வந்து அளவுக்கு அதிகமான குடியேறிகள் வெறினம். ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள வந்து அளவுக்கு அதிகமான குடியேறிகள் வாரத்துக்கு பிரதானமான காரணமே இந்த நாலு நாடுகளும் தான். எனவே இந்த நாலு நாடுகளை வந்து தூக்கணும் என்று சொல்லி அதுக்கான வேலைகளை பாருங்கோ, பிரிக்கிற வேலையை பாருங்கோன்னு சொல்லி இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லலாம், கட்டளை போடப்பட்டிருக்குன்னு கூட நாங்கள் சொல்லலாம். இப்போ அவர் அந்த வேலைகளை ஆரம்பிக்க போறாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இத்தாலியினுடைய பிரதமர் இருக்கிறார் தானே ஜோர்ஜியா மெலானி. ஜோர்ஜியா மெலானியோட ட்ரம்ப் வந்து நல்ல பழக்கம், ரெண்டு பேருக்கும் இடையில வந்து நல்ல ஒரு நெருக்கமான பழக்கம் இருக்குது. அப்படி இருந்த போதிலும் கூட இந்த ஒரு வேலையை ட்ரம்ப் பார்த்து தான் ஆகணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஹங்கேரி நாட்டு பிரதமருடையும் ட்ரம்ப் வந்து நல்ல மாதிரி தான் என்று சொல்லி, என்னதான் பர்சனலாக வந்து பழக்கம் இருந்தாலும் பர்சனலாக வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் இந்த ஒரு வேலையை செய்யணும் என்று சொல்லி பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து வரும் இருபது வருடங்களுக்குள்ள இருபது வருடங்களுக்குள்ள ஐரோப்பா வந்து முற்று முழுதாக தன்னுடைய அடையாளத்தை இழந்துவிடும். ஏராளமான குடியேறிகள் வாரதன் காரணமாக தன்னுடைய அடையாளத்தை இழந்துவிடும். ஆகவே விழித்துக் கொள்ளுங்கள், ஐரோப்பாவை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி. ஏற்கனவே இப்ப இருக்கிற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் அமெரிக்க நிர்வாகத்துக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் இடையில வந்து ஆகாது. உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக நிறைய கருத்துக்களை வந்து ட்ரம்ப் சொல்லி கொண்டு வரார். பிரித்தானியாவுக்கு எதிரான கருத்துக்களையும் வந்து ட்ரம்ப் நிறையவே சொல்லி கொண்டு வரார். எல்லாமே வந்து சுத்தி சுத்தி பார்த்தா எல்லாமே வந்து இந்த குடியேறிகளுடைய பிரச்சனை தான். ஏன் குடியேறிகளை இங்க வர விடுறீங்கள்? ஏன் அளவுக்கு அதிகமான வெளிநாட்டாக்களை உள்ளுக்குள்ள எடுக்கிறீங்கள்? உங்களுடைய அடையாளங்கள் இல்லாமல் போகுது. லண்டன் வந்து லண்டன் மாதிரியே இல்லை, பாரிஸ் வந்து பாரிஸ் மாதிரியே இல்லை. அதே மாதிரி தான் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்களும் வந்து தங்களுடைய அடையாளங்களை இழந்து கொண்டு போகுதுன்னு சொல்லி இந்த பிரச்சாரம் வந்து திரும்ப திரும்ப வைக்கப்பட்டு சமூக வலைத்தளங்கள்ல இருந்து ஊடகங்கள்ல இருந்து இந்த பிரச்சாரம் வந்து மிக அளவுக்கு அதிகமாக வைக்கப்படுது. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இப்ப பார்க்கப்படுது. அதனால தான் இப்ப அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியால வந்து குடியேறிகளுக்கு எதிரான கடுமையான சட்டங்கள் இருக்கப்பட்டு கொண்டு வரதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டு வரதும். ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்ப லேபர் கட்சி வந்து ஒரு இணக்கமான போக்கில் இருந்தா கண்டும் காணாமல் விட்டா குடியேறிகளை இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ரிஃபார்ம் யூகே கட்சி பக்கம் போயினோம். அது ஒரு பெரிய ஒரு ஆபத்து இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு. எனவே எல்லா நாடுகளுமே வந்து இப்போ ஒரு இறுக்கி பிடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்குது. அப்படி வரையில் என்று சொன்னா குடியேறிகளை வந்து தொடர்ந்து அனுமதிப்பார்களாக இருந்தால் அமெரிக்கா தன்னுடைய விளையாட்டை காட்டும் என்றுதான் இந்த டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டிருக்கிற முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய தீவிர வலதுசாரி கட்சிகள் இருக்குத்தானே. இப்ப யூகேல பாத்தீங்கன்னு சொன்னா ரிஃபார்ம் யூகே கட்சி இருக்குது, வலதுசாரி கட்சி. அதே மாதிரி பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா மரின் லூப்பனுடைய கட்சி இருக்குது, தீவிரமான வலதுசாரி கட்சி. அதே மாதிரி ஸ்பெயின்ல வந்து வொக்ஸ் ஒரு கட்சி இருக்காம், விஓஎக்ஸ் ஒரு கட்சி இருக்காம், அதுவும் தீவிரமான வலதுசாரி கட்சி. ஜேர்மன்ல வந்து ஏஎஃப்டி என்று சொல்லி ஒரு கட்சி இருக்காம். ஜேர்மனில இருந்து பார்க்கிறார்கள், கீழே வந்து கொமெண்ட்ஸ்ல போடுங்கோ, ஏஎஃப்டி என்று சொல்லி ஒரு கட்சி இருக்காம்.
இந்த ஒவ்வொரு நாடுகளையும் இருக்கக்கூடிய தீவிரமான வலதுசாரி கட்சிகள் இருக்கு தானே, எல்லா கட்சிகளையும் வந்து அமெரிக்கா வந்து வளர்த்து விடணும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்லா வளர்த்து விடணும் என்று சொல்லி ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்காம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே ரிஃபார்ம் யூகே கட்சிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில நல்ல நெருக்கம் இருக்குது. ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் இருக்கார் தானே, அவர் வந்து அமெரிக்க தேர்தல் நடைபெற்ற சமயத்துல வந்து அமெரிக்கால போய் நின்று கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக நிறைய மேடைகள்ல வந்து பயங்கரமா பிரச்சாரம் செய்தவர். ஒரு வகையில சொல்ல போனா அமெரிக்கால வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வெற்றிக்கு வந்து ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவருடைய பிரச்சாரமும் ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதை விட ரிஃபார்ம் யூகே கட்சிக்கு வந்து ஏற்கனவே அமெரிக்கால இருந்து எலோன் மஸ்கில் இருந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாரும் வந்து மில்லியன் கணக்கான காசுகள் கொடுத்தார்கள் என்று சொல்லி அரசல் புரசலாக ஊடகங்கள்ல செய்திகள் எல்லாம் வந்தது, டொனேஷன் கொடுத்த என்று சொல்லி. எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய அடுத்த திட்டம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இருக்கு தானே, அங்க இருக்கக்கூடிய தீவிரமான வலதுசாரி கட்சிகள், மற்றது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய வலதுசாரி கட்சிகள் எல்லாரையும் வந்து ஊக்குவிக்கணும், அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அமெரிக்கா உதவி செய்யணும் என்றது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு சொல்லப்பட்ட இரண்டாவது முக்கியமான வேலை. மூன்றாவது முக்கியமான வேலை, அதை கேட்டால் தலை சுத்தும், ஒரு புதிய அமைப்பு ஒன்றை உருவாக்கணும். அந்த அமைப்பினுடைய பேர் வந்து கோர் ஃபைவ், கோர் ஃபைவ் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு ஒன்றை உருவாக்கணும். அந்த அமைப்பில் வந்து யார் யார் இருக்கணும் என்று சொன்னா America, China, Russia, India, Japan ஆகிய ஐந்து நாடுகளை கொண்ட ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கணும். உலகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாக அந்த அமைப்பு இருக்கணும் என்று சொல்லி ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றி சொல்றதுக்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏனென்று சொன்னா இது வந்து உலகத்தினுடைய போக்கையே மாற்றும். இது வந்து நேரடியாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வந்து சவால் விடக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒரு பக்கம் தான் நிற்குது. இதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நீண்ட கால குற்றச்சாட்டு. இந்த யுக்ரைன் போர்லையும் வந்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றா தான் நிற்கணும், ஆனா வெளியில காட்டி கொள்ளையில் என்று சொல்லி நடுக குற்றச்சாட்டு வச்சபடி அது ஒரு வகையில உண்மைதான். இப்ப இப்படியான ஒரு ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ரகசியமாக கசிந்த அந்த டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன வேலைகள் எல்லாத்தையும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செய்து முடிக்கணும் என்று சொல்லி அவருக்கு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று மட்டுமில்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இதுல சுருக்கி மூன்று விஷயங்களை மட்டும் நான் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். எனவே இந்த ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமாக, இது கசிந்தது சம்பந்தமாக வெள்ளை மாளிகை வந்து ஒரு மறுப்பறிக்கை ஒன்று விட்டிருக்குது. சீச்சி அப்படியெல்லாம் ஒரு ஆலோசனைன்னு சொல்லல, இந்த டாக்குமெண்டே வந்து பொய், அதுல சொல்லிக்கிறதெல்லாம் பொய் என்று சொல்லி மறுப்பறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்ப இந்த டாக்குமெண்டை வந்து கசிய விட்டது யார், எப்படி இது வெளியில வந்து என்று சொல்லி விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கும். எனவே போக போக இதனுடைய உண்மை தன்மைகள் என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரிய வரும். இதுக்கிடையில வந்து யூகேல இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. யூகேனுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இருக்காரு தானே, அவருக்கான அந்த ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லுவோம், அதாவது எதிர்ப்பு மனநிலை யூகே மக்கள் மத்தியில யூகே பிரதமருக்கான எதிர்ப்பு மனநிலை வந்து மைனஸ் அறுபத்தாறுல வந்து நிக்குது. மைனஸ் அறுபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு, தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரித்தானியாவினுடைய பிரதமருக்கு எதிராக இருந்த இந்த எதிர்ப்பு மனநிலை இப்பதான் உச்சத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. அதுவும் சர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு எதிராக. இதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா ரிஷி சுனாக் இருந்தவர் தானே, அவருக்கு எதிராக இருந்த எதிர்ப்பு மனநிலை வந்து மைனஸ் ஐம்பத்தொன்பதுல இருந்தது, மைனஸ் ஐம்பத்தொன்பது. ஆனால் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு தான் அதிகம், மைனஸ் அறுபத்தாறு. அதுக்கு சொல்லப்படுற காரணமும் யூகேல வந்து அளவுக்கு அதிகமான குடியேறிகள் வரினம், லேபர் அரசாங்கம் வந்து அதை கட்டுப்படுத்த தவறிட்டது, இந்த மாதிரி கணக்க காரணங்கள் சொல்லப்படுது. எனவே இனிவரும் நாட்கள்ல வந்து இது சம்பந்தமாக இன்னும் நிறைய தகவல்கள் வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உலகத்தினுடைய போக்கு வந்து மாறிக்கொண்டிருக்குது. இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கவலை என்னன்னு சொன்னா, அதாவது பிரித்தானியர்களுக்கும் பிரெஞ்சுக்காரருக்கும் ஜேர்மன்காரர்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கவலை என்னன்னு சொன்னா, எங்களுடைய அடையாளங்கள் இல்லாமல் போகுது, எங்களுடைய நகரங்கள் வந்து எங்களை விட்டு போகுது, எங்களுடைய நாடு எங்களை விட்டு போகுது. இப்ப சமூக வலைத்தளங்கள் எல்லாம் போடப்படுது என்ன தெரியுமா? நான் லிவர்பூல்ல இருக்கிறேன், ஆனா இது லிவர்பூல் மாதிரியே இல்லை, அது இன்னும் ஒரு நாடு மாதிரி கிடக்குது. நான் பர்மிங்கம்ல இருக்கிறேன், ஆனா இது பர்மிங்கம் மாதிரியே இல்லை, இது வேற நாடு மாதிரி கிடக்குன்னு சொல்லி இது சமூக வலைத்தளங்களை வந்து இப்ப நிறைய பேர் இந்த கருத்துக்களை வந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய ஒரு தீ மாதிரி கொழுந்து விட்டு எரியுது என்று சொல்லலாம். அந்த சுதேச உணர்வு என்று சொல்லுவோம் தானே, எங்களுடைய நாடு எங்களுக்கு வேணும், எங்களுடைய நாடு எங்களுடைய நாடு மாதிரியே இருக்கணும் என்று சொல்லி அந்த சுதேச உணர்வு வந்து இப்ப கொழுந்து விட்டு எரிவதாக சொல்லப்படுது. அதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஒரு டாக்குமெண்ட் வந்து இப்ப கசிந்திருக்கிறது. எனவே அடுத்து வரும் நாட்கள்ல என்னென்ன தகவல்கள் எல்லாம் இது சம்பந்தமாக கிடைக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.